ஒரே பாலின திருமணம், ஓரினச்சேர்க்கை இப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம இன்னைக்கு ரீசன்ட் டேஸ்ல நிறைய கேள்விப்பட்டே வந்துட்டு இருக்கோம். நம்ம பார்க்க கூட செய்யறோம். ஆண்கள் ஆண்களை மேரேஜ் பண்ணிக்கிறது, லேடிஸ் லேடிஸை மேரேஜ் பண்ணிக்கிறது, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அதே மாதிரி தான் திருநங்கைகள் திருநம்பிகளை மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இது ஒரே பாலின திருமணம் அப்படிங்கிற கல்ச்சர் வந்து இப்போ அப்படியே இந்த வேர்ல்டு ஃபுல்லா அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிட்டே வந்துட்டு இருக்கு. நேபாள், தைவான் இந்த நாடுகளை தொடர்ந்து தாய்லாந்து கண்ட்ரியில கூட இப்ப இந்த விஷயத்த அங்கீகரிக்க போறாங்களாமா. கணவன் மனைவி அப்படிங்கிற கலாச்சாரத்தையும் தாண்டி தனிநபர் இல்லற வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு சட்ட உரிமை கொடுக்க போறாங்க. இந்தியாவுல இதுக்கு வந்து தடைதான், இருந்தாலும் நாமளே பாக்குறோம். ஆஹ் திருப்தி கொச்சின்ல இருக்கக்கூடிய திருப்தி ஷெட்டி அவங்க பெண்ணா இரு ஆணா இருந்து ஒரு பெண்ணா மாறினவங்க, பெண்ணா இருந்து ஒரு ஆணா மாறின திருநம்பியா மாறின ரித்திக் அப்படிங்கிற ஒருத்தரும் ஆஹ் திருப்தி ஷெட்டி அப்படிங்கிற ஒரு திருநங்கையும் மேரேஜ் பண்ணி அவங்களோட மேரேஜ் லைஃப லைஃப ஹாப்பியா ஸ்மூத்தா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு குட்டி குழந்தையும் அடாப்ட் பண்ணி அவங்க ஓனா பிஸ்னஸ் பண்ணி நல்ல ஒரு லைஃப ஸ்மூத்தா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதனால நான் இத பூஸ்டப் பண்ற மாதிரி சொல்லல, இதை ஊக்கப்படுத்தவும் இல்லை. இருந்தாலும் செக்ஸ் உடல் உறவு சுகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தாண்டி அவங்க கிட்ட அன்பு சுகம், அரவணைப்பு சுகம், இது மட்டும் இல்லாம இன்னும் எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய என்னென்னவோ விஷயங்கள், ஒரு ஹாப்பினஸ் அவங்களுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறது ஆதாரபூர்வமான உண்மைதான்.